வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் பிரியங்கா, சொல்லுங்க.
சார், gold வந்து எப்போ இறங்கும் அப்படின்றது நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இன்னைக்கு மட்டுமே ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேல இறங்கியிருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள்லாம் என்ன சார்?
நான் சொல்ல ரெண்டு முக்கிய காரணம். ஒன்று வந்து இந்தோ பாகிஸ்தான் வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து சீஸ் ஃபயர், அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஊடுருவல் இருக்கு. பட் ஆனால் லார்ஜர் ஸ்கேல் வந்து சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பங்குச்சந்தைகள் பாசிட்டிவாக எடுத்திருக்கு. But at the same time tension கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா கோல்டுனுடைய விலை குறையும். ஸோ அது அது வந்து சின்ன எஃபெக்ட்னு வச்சுங்க. அது அது இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் எஃபெக்ட் ஆகிருக்கு. ஒரு அவுன்ஸுக்கு ஐம்பது டாலர் குறைஞ்சிருக்கு. That is number one. Number two வந்து பார்த்தீங்கன்னா கரன்சி, இந்தியாவுடைய கரன்சி ரூபாய் இருக்கு இல்லையா? இந்த இந்தியா பாகிஸ்தான் வா I mean war like situation tensions வரவும் பில்டப் ஆகவும் ரூபாய் வந்து எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தாறு ரூபாய்க்கு போச்சு. இப்போ வந்து சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து ருப்பி ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலே முக்கால் ரூபா, எண்பத்தி நாலு ரூபா அறுபத்தஞ்சு காசு அந்த ரேஞ்சுக்கெலாம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா குறைஞ்சிருச்சு. ஸோ பர் டாலருக்கு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா குறைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து நம்மளுடைய gold விலையை குறைக்கும். ஏன்னா இப்போ ரூபாய் வந்து ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு. எண்பத்தாறு ரூபாயிலேருந்து எண்பத்தி நாலு ரூபாய் ஆயிடுச்சு. நம்ம நூறு பர்சன்ட் கோல்டை இம்போர்ட் தான் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிற வந்து நம்ம கரன்சி அப்ரிஷியேட் ஆனதை கண்டு gold வந்து இந்தியாவில் சீப் ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பவுனுக்கு சவரனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா சீப் ஆயிடுச்சு. Mainly because of foreign exchange, forex டாலருக்கும் ரூபாய்க்கும் உள்ள மதிப்பு, ரூபாயினுடைய மதிப்பு யூஸ்வலாக ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். இது மாதிரி எண்பத்தாறு ரூபாய் டாலர் பர் டாலர் இருந்தது எண்பத்தி நாலு ரூபாய் ஆச்சுன்னா அது வந்து ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. எப்பப்போலாம் ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுதோ அப்போல்லாம் தங்கத்தினுடைய விலை கீழே விழுகும், குறையும். அதுதான் இப்போ நடந்திருக்கு. மெயின் வந்து இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன் குறைந்ததுனால தங்கத்தினுடைய விலையும் குறைந்திருக்கிறது.
சார், இப்போ gold ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் வந்துட்டு இப்போ குறைஞ்சிருக்கு. இப்போ இங்க இருக்க வாரும் வந்து ஒரு அடுத்த கட்ட சமாதானம் கொண்டு வந்திருக்காங்க. ருபியும் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு, மார்க்கெட்டும் ஓரளவுக்கு இதா இருக்கு. சர்வதேச அளவுல ட்ரம்ப் இஷ்யூமே வந்து இப்போ கொஞ்சம் அமைதியா தான் இருக்கு. போரும் வந்து அடுத்தடுத்த அமைதிய பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு மேல gold ரேட் இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, குறைய வேண்டும். அட்லீஸ்ட் குறையாட்டியும், ஏன்னா இவ்வளவு ஏத்தம் ஏறினதுக்கு எதெல்லாம் ரைட் அண்ட் லெஃப்ட் ஏறுதோ அது அது எந்த அசட்டாக இருந்தாலும், ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, பங்குச்சந்தையாக இருந்தாலும் சரி, gold silver எதுவாக இருந்தாலும் சரி, பாண்ட் மார்க்கெட்டு எதெல்லாம் ஏறுதோ அதெல்லாம் இறங்க வேண்டும். அது வந்து இயற்கையின் நியதி. ப்ராப்ளி அது எந்த டயத்தில் இறங்கும் என்ன ஏதுன்னு தான் தெரியாது. ஒன்று நேரடி ப்ரைஸ் கரெக்ஷன் இருக்கும், ஆர் டைம் கரெக்ஷன், ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்துக்கு gold இதே விலையில உலாவும். ஸோ அது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கணும். அது எப்போ எப்படி நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இதுல ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, மத்திய ரிசர்வ் வங்கிகள் இன்னும் அதிகமாக கோல்டை வாங்காம இருக்கணும். ஸோ அவங்க வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா சைனா வாங்கிட்டு இருக்கு, இந்தியா வாங்குது, பல நாடுகள் வாங்குது, அவங்க வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா gold விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆனால் ஹேவிங் செட் that, இது எல்லாத்துக்குமே ஏதோ ஏதோ ஒரு வகையில நமக்கு இன்னைக்கு தெரிஞ்ச காரணங்களை சொல்றோம், ஏறும் ஏறாதுன்னு பேசுறோம். பட் இது எல்லாமே வந்து இயற்கையின் நியதி என்னன்னா, எது ஏறிச்சோ அது இறங்கணும். ஸோ அல்டிமேட்டா at some point of time gold price இறங்கத்தான் வேணும். ஏன்னா அது அதீதமாக ஏறி உள்ளது.
சார், இப்போ எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு குறையிறதுக்கு. ரிசர்வ் பேங்கும் வந்து கோல்டுலாம் வாங்காம இருந்தா gold ரேட் எவ்வளோ குறையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு சார்?
நமக்கு எக்ஸாக்டா தெரியாது எவ்வளவு குறையும் அப்படிங்கிறது, ஏன்னா நான் டெக்னிக்கல் அனலிஸ்ட் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு தெரியாது. ப்ராபப்ளி இந்த ஏற்றம் வந்து திருப்பி ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு வருமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு வருமானு எனக்கு தெரியலை. நான் அந்த ரிசர்ச் அனலிஸ்டும் கிடையாது, எனக்கு அதை பற்றின ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் எக்ஸாக்டாக இல்லை. ஹேவிங் செட் that, ஏன்னா ஒரு ஒரு ரீசனபிளாக அட்லீஸ்ட் ஏன்னா ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஆகுது முப்பது பர்சன்ட் ஆகுது குறையணும். ஏன்னா ஏறினது நல்லா ஏறி இருக்கு. So let us hope retail முதலீட்டாளர்கள் சார்பா நல்லாவே விலை குறையும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் சார்? ஏன்னா இப்போ குறையிறதுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன ஒரு இது இருக்கு?
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கோல்டுல முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்களும் எஸ்ஐபியில போய்க்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து முதலீடு செய்யவும் ஆசை இருக்கு, ஐயோ அதிகமான விலையிலையும் இருக்கு, நீ இறங்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ப்ரெடிக்ஷன்லாம் இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி கோல்டை வந்து எஸ்ஐபியா வாங்கிக்கலாம். நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லேயே gold ஃபண்ட் இருக்குது. மாதா மாதம் நான் ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டாரு, ரெண்டாயிரம் ரூபா போட்டாரு, நாலாயிரம் ரூபா போட்டாரு, ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி லாங் டேர்ம்ல எனக்கு ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கையில வந்து கோல்டை வந்து ஒரு அலோகேஷனா வச்சு அதுக்குன்னு ஒரு பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ நம்ம மொத்த முதலீட்டுல ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகபட்சமா நான் சொல்றேன், அதை வச்சுட்டு அதுல அதை கோல்டுல முதலீடு பண்ணிடலாம். எஸ்ஐபி மூலமாகவே முதலீடு பண்ணிக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆவரேஜ் ஆகும். நீங்க சொன்னீங்க இல்லையா செட் அண்ட் ஃபர்கெட்னு, ஸோ அது மாதிரி செட் அண்ட் ஃபர்கெட் ஆப்ஷன்ல போயிடலாம்.
ஓகே சார், இப்போ gold மட்டுமே வந்து ஒரு அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள எப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, gold வந்து இன் ஜென்ரல் பாஸ்ட் ஹிஸ்டரியை வச்சு பார்க்கையில அது வந்து ஒரு லாங் டேர்ம் சைக்கிள் உள்ள அசட்டு. ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஏறிக்கிட்டே இருக்கும், அப்புறம் ஒரு ஆறு ஏழு வருஷம் இறங்கி இருக்கும். இதுதான் பாஸ்ட் சைக்கிள். ஸோ இது ஃபியூச்சர் இதுலேருந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஆக போதான்னு எனக்கு தெரியல. பட் பாஸ்ட் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் மாதிரி ஒரு லாங் சைக்கிள். ஸோ கோல்டும் அதுதான். அதனால வந்து இப்போ ஏறிக்கிட்டே இருந்துச்சு, அப்புறம் இறங்க ஆரம்பிக்குது, இல்லை மந்தமாகுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திருப்பி லாங் சைக்கிளில் மந்தமாகும் டெஃபினட்டா. பட் இதே நானே இன்வெஸ்டர்ஸை பார்த்துருக்கேன், கோல்டில் சில ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் போட்டிருந்த போட்டிருந்தவங்க பூரா ஒண்ணுமே ஏறலையே ஏறலையே ஏறலையேன்னு அதுலேருந்து மாத்துனாங்க. ஸோ இப்போ நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து ஒரு தீர்க்கமான முடிவுகளாக இருக்க வேண்டும். ஸோ that இப்போ நான் போட ஆரம்பிச்சேன்னா ஓகே அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு நான் எஸ்ஐபியில் கோல்டில் போட்டுக்கிட்டே இருக்கேன், அது வருமானம் தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி. ஜென்ரலாக வந்து இப்போ இறங்கி இறங்கையில எந்த அசட் கிளாஸ் இறங்கி இருக்கோ அதுல வாங்குறது பெட்டர். இப்போ you know equity asset class வந்து டவுனா இருக்குது, அதுல மக்கள் முதலீடு பண்ணிக்கலாம். பாண்டு டெட்டு டெட் போர்ஷன் வந்து கொஞ்சம் டவுனா இருக்குது, இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படிங்கையில அதுல மக்கள் இப்போ முதலீடு பண்ணிக்கலாம். ஸோ லாங் டேர்முக்கு போறவங்களுக்கு I would prefer equity mutual funds இல்லை எஸ்ஐபி.
ஃபிசிக்கலாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன எந்த மாதிரி சார்?
பிசிக்கல் gold கொஞ்சம் இன்னும் அவசர தேவைகள் இருந்தாலே ஒழிய இப்பொழுது யாரும் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதான். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறதான் என்னுடையது. அர்ஜென்ட் ரெக்குயர்மெண்ட்னா தாராளமா வாங்கிக்கோங்க, அதை அதை பத்தி கவலையே இல்லை. ஒரு பத்து வருஷம் கழிச்சு தேவைப்பட போற தங்கத்தை இன்னைக்கே போய் வாங்கணுமா அப்படிங்கிறத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு செய்யுங்க.
Okay sir, thank you sir. தங்கம் பற்றி நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thank you sir.
Thank you thank you Priyanka.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.